ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் 10ஆம் நாள் ஜெபம். செபமாலை ராக்கினியே, இரக்கமுள்ள தாயே, நரகத்தின் வேதனையை நீர் எங்களுக்கு நினைப்பூட்ட வேண்டிய அவசியம் விசனத்துக்குரியது. பாத்திமா சிறுவர்களுக்கு நீர் காட்டிய நரகத்தின் காட்சி எங்களுக்காகவே காட்டினீர். எங்கள் உள்ளத்தில் உயிருள்ள விசுவாசத்தை எழுப்பி நரகத்தின் பயங்கரமான சத்தியத்தை உணரும்படி செய்தருளும். நித்திய ஆக்கினையை கொடுக்கும் நீதி தீர்வையிலிருந்து எங்களை ரட்சியும். பாவத்தின் தோஷம் நரகத்தில் முடியும் என்று வேதாகமம் எங்களுக்கு கற்பிக்கிறது. ஏக திருத்துவமாகிய கடவுள் அளவில்லாத நீதியுள்ளவரென்று நான் விசுவசிக்கிறேன். இயேசுவின் உதவியைக் கொண்டு இவ்வுலகில் நேர்மையாய் வாழ்ந்து பரகதியில் பாக்கியமாய் வாழும் கிருபையை இயேசுவின் திரு இருதயம் எனக்கு அளிப்பதாக. இக்கிருபையை என்னை சுற்றியுள்ள யாவருக்கும் கேட்கிறேன். செபமாலை ராக்கினியே, பாத்திமா மாதாவே, என்மேல் இறங்கியருளும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.